வீடு பார்த்தீங்கன்னா நம்ம திருநெல்வேலி இட்டேரி தான் கொண்டு வந்திருக்கோம். நம்ம இட்டேரி ரோடு அந்த இருக்கு பார்த்தீங்களா, மூலக்கம்பட்டி ரோட்ல இருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு இரநூறு மீட்டர்ல இந்த வீடு அமைஞ்சிருக்கு. வாங்க இந்த வீடு பார்க்கலாம். இந்த வீடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூணு சென்ட்ல ஆயிரத்தி நூறு ஸ்கொயர் ஃபீட்ல வச்சிருக்காங்க. வீடு பேசிங் பார்த்தீங்கன்னா கிழக்கு பார்த்த பேசிங் தான் உங்களுக்கு. கார் பார்க்கிங் ஃபர்ஸ்ட் என்ட்ரன்ஸ் பார்த்தீங்கன்னா கார் பார்க்கிங் நல்லா பெரிய கார் விட மாதிரி ஒரு கார் பார்க்கிங் கொடுத்தாங்க. சுற்றி காம்பவுண்ட் கொடுத்தாங்க. ஏணிப்படி பார்த்தீங்கன்னா எப்படி ஏற மாதிரி கொடுத்தாங்க. இதில் நீங்கள் வாஷிங் மிஷின் வைக்கிற மாதிரி நல்லா இதாக கொடுத்தாங்க. வாங்க ஹால் பார்க்கலாம். ஹால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பத்துக்கு இருபது சைஸ்ல டைல்ஸ் பார்த்தீங்கன்னா டைல்ஸ்லாம் வந்து நல்லா அருமையான விலை உயர்ந்த டைல்ஸ் தான் போட்டிருக்காங்க. மேலே பார்த்தீங்கன்னா பால் சீலிங் லைட்லாம் பார்த்தீங்கன்னா எப்படி கலர் கலர் லைட்டாக போட்டிருக்காங்க. உங்களுக்கு வந்து இதில் பார்த்தீங்கன்னா கபோர்டு மாதிரி கொடுக்குறாங்க. ஜாமான் எதுவும் வைக்கிற மாதிரி கொடுக்குறாங்க. உங்களுக்கு இந்த டிசைன்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா அருமையாக தான் பண்ணியிருக்காங்க. கிச்சன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு நார்மலான கிச்சன் தான். என்ன சமையல் பண்ணுற மாதிரி கொடுத்தாங்க. மேலே லாட்டு பாத்திரம் ஜாமான் வைக்கிற மாதிரி கொடுத்தாங்க. இந்த சைடு பார்த்தீங்கன்னா ஜாமான் வைக்கிற மாதிரி கொடுத்தாங்க. பெட்ரூம் பார்த்தீங்கன்னா இந்த பெட்ரூம் பார்த்தீங்கன்னா பத்து பத்து சைஸ்ல கொடுக்குறாங்க. வித் இதுலேயும் உங்களுக்கு வந்து லாப்டாப் கொடுத்தாங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்தியன் டாய்லெட் டைப்ல கொடுக்குறாங்க. இதுலேயும் உங்களுக்கு வால் பார்த்தீங்கன்னா நல்லா டிசைன் வால் தான் கொடுக்குறாங்க. அடுத்த பெட்ரூம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மாஸ்டர் பெட்ரூம் டைப்ல நல்ல பெரிய பெட்ரூமா கொடுக்குறாங்க. இதுல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெஸ்டர்ன் டாய்லெட் கொடுக்குறாங்க. இதுலயுமே உங்களுக்கு ஜாமான் வைக்கிற மாதிரி கடப்பாக்களை வச்சு கொடுக்குறாங்க. அதோட பிரைஸ் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி அஞ்சு லட்ச ரூபாய் சொல்லுதாங்க. டேரக்டா ஓனர் தான். நீங்க நேரடியாக வந்து வீட்டுல எல்லாத்தையுமே கம்மி பண்ணி முடிச்சிருக்கலாம். பக்கத்துல கடை எல்லாமே பக்கத்துல தான்.